வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லினம் மிகும் மிகா இடங்கள். இது உங்களுக்கு டீட்டெயிலாக பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு போட்டு நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிக்க போகிறோம். அதாவது ஒரு பக்கம் வல்லினம் மிகும் இடங்கள், ஒரு பக்கம் ஃபுல்லாக வல்லினம் மிகா இடங்கள். இப்போ இந்த சுட்டெழுத்து வினா எழுத்துக்கள் சொல்கிறோம் இல்லையா, இதை வச்சு நம்ம சொல்லலாம். அதாவது ஆ இ உ ஏ. ஆ இ ஊங்கிறது ஒரு சுட்டெழுத்து, ஏங்கிறது வினா எழுத்து. ஸோ இந்த எழுத்துக்கள் பின்னாடியெல்லாம் ஓர் எழுத்தாக இருக்கும் பொழுது வல்லினம் மிகும். இதே அப்படி இப்படி எப்படி, அந்த இந்த எந்த, அதற்கு இதற்கு எதற்கு, அவ்வகை இவ்வகை எவ்வகை, எந்த எங்கு அங்கு இங்கு. ஸோ இந்த சொற்கள் எல்லாத்துக்குமே வல்லினம் மிகும். இதே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 எழுத்துக்கு மேலே வரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துன்னு சொல்லக்கூடிய மற்ற எழுத்துக்களுக்கு பின்னாடி ஏ, ஓ, ஆ, யா இதெல்லாமே வினா எழுத்துக்கள் தான். ஸோ அப்போ அந்த வினா எழுத்துக்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. அங்கே ஆ இ உ அப்படிங்கிற வினா எழுத்துக்களுக்கு பின்னாடி, சாரி, ஏங்கிற வினா எழுத்துக்கு பின்னாடி மட்டும் வல்லினம் மிகாது. இங்கே நெடில் ஏ, ஓ, ஆ, யா இதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. இதை தாண்டி அத்தனை இத்தனை எத்தனை, அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு, அத்தகைய இத்தகைய எத்தகைய, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட, அன்று இன்று என்று, போன்ற, ஆவது, அடா, அடி, அவை இவை இதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. ஸோ ஓரளவுக்கு நம்ம ஒரு பக்கத்தை மனப்பாடம் பண்ணிட்டோம்னா இன்னொரு பக்கத்தில் வராது அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். இது மாதிரி ஈரெழுத்து சொற்கள் அப்படின்னு சொல்லும்போது அதான் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதாவது தனிக்குறிலை அடுத்து வரக்கூடிய ஆ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தனிக்குறில் எழுத்து ரெண்டே எழுத்து சொல்லாக இருக்கணும், அதில் ரெண்டாவது எழுத்து நெடில் எழுத்தாக இருக்கணும், முதல் எழுத்து குறில் எழுத்தாக இருக்கணும். ஸோ அப்போ நிலா, பலா அப்படின்னு சொல்கிற இடத்துல எல்லாமே இப்போ பலா அப்படிங்கிறப்ப இது வந்து ஆகார சொல், அதாவது நெடில் சொல். இது வந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தனிக்குறில் சொல். இதுக்கு அடுத்து வல்லின எழுத்து வரும்பொழுது இந்த இடத்துல வந்து வல்லோற்று மிகும். இதை தாண்டி ஆய், என, இனி, தனி, ஆக, மிக இந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அதே மாதிரி நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து இருக்கணும், வருமொழி முதல்ல வல்லினம் வந்தால் மிகும். ஸோ இதே கான்செப்டை இங்கேயும் சொல்லலாம். உயிரெழுத்து ஆங்கிறது ஒரு உயிரெழுத்து தான். ஸோ அதுபடி பார்த்தாலும் இங்கே வல்லினம் மிகும். இதை தாண்டி வேற ஒரு உயிரெழுத்து, இப்போ பனி அப்படிங்கிறப்ப இன்னு கூட்டல் ஈ அப்படின்னு பிரியும். அப்போ இங்கே ஈங்கிறது உயிரெழுத்து. ஸோ நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து வந்து வருமொழி முதல்ல ஒரு வல்லின எழுத்து வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தை திங்கள், கை பை அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் அந்த இடத்துல கைங்கிறது ஒரு எழுத்து, பைங்கிறது ஒரு எழுத்து, ரெண்டு சேரும்போது இப்பு அப்படிங்கிறது மிகும். இதே மூன்று எழுத்து சொற்களில் யாங்கு, ஆண்டு, மற்று, மற்ற, மற்றை இந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும்.
ஆண்டு கூட்டல் சென்றான், ஆண்டு சென்றான். யாங்கு கூட்டல் போனாய், யாங்கு போனாய். மற்ற கூட்டல் காணலாம், மற்று காணலாம். மற்ற கூட்டல் தோழர்கள், மற்ற தோழர்கள். மற்றை கூட்டல் செல்வம், மற்றை செல்வம். ஸோ அப்போ யாங்கு, ஆண்டு, மற்று, மற்ற, மற்ற இந்த சொற்களுக்கு பின்னாடி எல்லாமே வல்லினம் மிகும். ஸோ இப்போ ஓரெழுத்து, ஈரெழுத்து, மூன்று எழுத்துக்கு பார்த்துருக்கோம். ஓரெழுத்தில் ஆ, இ, உ, ஏ அதுக்கு பின்னாடி, அது மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி, அப்புறம் ஈரெழுத்து சொற்களில் தனிக்குறில் அடுத்து வரக்கூடிய ஆகார எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அதே மாதிரி ஒரு நிலைமொழியில் ஈற்றெழுத்தாக உயிரெழுத்து நிற்குது, வருமொழியில் வல்லினம் இருந்தால் வல்லினம் மிகும். மூன்றெழுத்து சொற்களில் யாங்கு, ஆண்டு, மற்று, மற்ற, மற்ற இந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஈரெழுத்து சொற்களில் பல சில பின்னாடி வல்லினம் மிகாது. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு மெயினாக தெரியணும். பல சில, பல பல, சில சில அப்படின்னு இச்செல்லாம் சேர்க்கக்கூடாது. பல பல, சில சில அவ்வளோதான் இருக்கணும். அப்போ இப்போ இச்சு சேர்க்கக்கூடாது. ஸோ இது வந்து ஈரெழுத்து சொற்கள். இது வந்து பார்ட் 1 வச்சுப்போம், மீதியை அடுத்து சொல்கிறேன். Thank you.